அப்பா. ஹாய் மணிமாஸ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகேப்பா, ஓகே. நான் சாப்பிட்டேன்ப்பா. ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலா? மீன் குழம்பு. சின்ன செல்ல சார்ஜர் இருக்கா பாருப்பா. ஹாய் குட்லி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் குமாரே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா எனக்கு வெட்டிங் டே இன்னைக்கு. அப்படியா? ஹாப்பி அனிவர்சரிப்பா. ஏன் குட்லி சார்ஜர் இல்லைப்பா? ஏன் இங்கே தூக்கி வந்துட்ட? ஆ, ஃபோனில் எவ்வளோ இருக்கு செக் பண்ணிட்டு. எனக்கு ஆயிரம் போட்டாங்க தெரில, கவர்மெண்ட் காசு.
அந்தோணி, நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? குட்லி சுற்றி போடணுமா? ஓகே, எங்கள் வீட்டுக்கார சொல்லி சுற்றி போட சொல்லிடுறேன். குமாரே சொல்லுங்க குமார். கணேஷ்குமார், தாங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர். ஜெய் ஸ்ரீராம். அசோக் ரெட்டி. கட்டத்துறை பேக்ரவுண்டில் என்ன பண்ணுறாரு? செல்லு சார்ஜர் போடுறாரு குட்லி. இப்போதான் வீட்டுக்கு வந்தார் அவர். முரளி ஹாய். முரளி வேலு ஹாய் ஹாய்ப்பா. நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிருங்க நண்பர்களே. சார்ஜர் போட்டுட்டு இருந்தாரு. அப்படியா? ஓகே ஓகே குமார். வெள்ளை லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா மேலே லைட் எரியுது. அவன் இருக்கானா? Alice Thomas hi, how are you? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Sudarshan hi my dear sister, how are you? Have you next day. Hi hi hi. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஷியாம் ஷியாம், நீ டெய்லியுமே லைவுக்கு வா, டெய்லியுமே எந்த ஊர் என்ன பேருன்னு கேட்டுக்கிட்டே இரு, சரியா? தங்கை நலமா? நான் நல்லா இருக்கேன் ரமேஷ், நீங்கள் நல்லா இருக்கலாம். இன்று சிறப் இன்றைய சிறப்பான சம்பவம் என்ன நடந்தது? ஒன்றுமில்லை. ஏன் ஓய்? கார்த்திக் பிரகாஷ் ஹாய் ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சையது சாதிக்கண்ணா வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் கார்த்திக், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம். நிலவின் தென்றல் அப்படியா? Thank you.
வாழ்த்தும் அண்ணனின் விருதுகளா? ஓகே ஓகே, நன்றி. போச்சா? ஏ சோனாமுத்தா போச்சா நெட்வொர்க்கு? நல்லா தான் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. Dean heaven, I am from கிஷோரே. Manikandan, good night. Good night பா, குட் நைட். என்னங்க குட்லி, உங்களுக்கு ஒரு ஆனந்த மாட்டுக்கு நெட்வொர்க் கிடைக்கலன்னா. நன்றி நன்றி முத்து மோகனா. நான் சாப்பிட்டேன் பார்க்க சாப்பிட்டேன் கார்த்தி பிரகாஷ். நெட்வொர்க் கிடைக்கலன்னா குட்லிக்கு ரொம்ப ஆனந்த மாட்டுங்க. சோனமுத்தா போச்சா? என்ன ஒரு ஆனந்தம். Naveenkumar hi hi. என்னப்பா அப்படியா? Thank you thank you. நாங்கள் படிக்கிறப்பா நாங்கள் படிக்கிற பாட்டை படைத்த அந்த பிரம்மனுக்கு மட்டுமே தெரியுது. Naveenkumar good night. Saran Kishore Raghu ஹாய்ங்க hi. Velmurugan என்ன பண்ணுற அக்கா? லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்களா? ஒரு six thirty seven o'clock.
ஸ்ரீகாந்த் வாங்க வாங்க. எங்கே ஜெயம்மாவை காணோம்? இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக லைவை முடிச்சிடலாங்க. காலை ஸ்கூல் போ எந்திரிக்கணும்ல, அதனால் அதனால் சீக்கிரமாக முடிச்சிடலாமேன்ட்டு. இன்னைக்கா இன்னைக்கு ஸ்பெஷல் மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் குழம்பு. பொய்யு பொய்யா காலை ஸ்கூலுக்கு எந்திரிக்கணும் நண்பரே, அதனால் இன்னைக்கு சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் நீ சீக்கிரமாக லைவை போட்டது. நான் ஊருக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன் ஊருக்கு போயிட்டு. ஸ்ரீகாந்த் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலை. யாஸ்டி hi hi, good evening. குட்லி என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலை எனக்கு. இது என்ன பொம்மைன்னு எனக்கு தெரியலை குட்லி. ரத்னபாபு ஹாய் ஹாய். ஏப்பா நீ இங்கே வந்து படுத்துட்டா? வா, யா இங்கே படுத்துறியா? ஹாய் ஜெயம்மா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டார். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ரத்னபாபு ஹாய், சாப்பிட்டாச்சு. என்ன டிஃபன் அன்னைக்கு வந்து? ஸ்ரீகாந்த் சிரிப்பு. இப்போ வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல் சாப்பிட்டு வந்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்ப்பா, ஊருக்கு போயிட்டேன். லைக் ஓகேவா? Thank you. அதனால் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். எஸ் அக்கா, ஓகே ஓகே ஜெயம்மா. நான் காலேஜே போகலையே. ஓல்டு மெமரிஸ் என்ன சொல்கிறது, நான் காலேஜே போகல. நான் வந்து ஸ்கூலோட முடிஞ்சிச்சு, டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன். கோவிந்தராஜ் நரசிம்மன் வணக்கம் வணக்கம். ஸ்ரீகாந்த் லைக் ஓகேவா? Thank you thank you. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. படிக்காத மேதை, நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன்.
படிக்காத மேதைங்கிற பட்டம் எனக்கு கொடுத்துட்டீங்களா? மாணிக்கம் கனி ஹாய் ஹாய். நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Your smile is கியூட்டா. Thank you thank you. Mobile down அப்படின்னு சொல்ல நாங்கள் யாரா? அக்கா ஹண்ட்ரட் லைக்கா? பூபதி எந்த ஊருங்க? நாங்கள் பெரம்பலூர். My channel நிலவின் தென்றல். சரிங்களா அக்கா? சாரி அழகா இருக்கா? நன்றிம்மா ஜெயம்மா, நன்றி. ரியா செரிட்ஸ் ஹாய் ஹாய்ப்பா, குட் ஈவினிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சவுண்ட் கம்மியாக கேட்குதா? இதுக்கு மேலே என்னால் கத்த முடியல கார்த்திகே. அப்படியா? இது உண்மைதான் உண்மைதான். முத்து மோகனா அக்கா, நீங்கள் சேரீல டீச்சர் மாதிரி இருக்கீங்க, அதான் கேட்டேன். ஒரு பாய் கடைக்கு செப்பல் எடுக்க போனேன். சரியா? பேக்கெல்லாம் மாட்டிட்டு போவோம். அவங்க கேட்டாங்க, எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க டீச்சர் அப்படின்னாங்க. ஏன் கேட்குறீங்கன்னா, இல்லை டீச்சர் மாதிரி இருக்கீங்க அதனால கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்களும் சொல்கிறீங்க. ரியாஸ் எடிட்ஸ் சாப்பிட்டாச்சா நீங்கள்? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாருடா அந்த ஜெயாம்மா? எங்களோட ஜெயாம்மா. ஜெயா பேர் ஜெயாப்பானா பா ஜெயாம்மா அப்படின்னு கூப்பிடுவேன். வாமா போமான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஜெயாம்மா. அவங்க நாகர்கோவில். அவங்க ஹஸ்பண்ட் இங்கே இருக்காங்க பாருங்க, ஸ்ரீகாந்த். ஆனந்த்ராஜ் திருநெல்வேலியா? ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay okay. நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. இப்போ பூட்டை பூட்டிட்டு வந்துறியப்பா சிவா? பூட்டு. தம்பி வெளியில் போயிருக்கானா வேலைக்கு போயிருக்கானா? சரி சரி. பையன் உள்ளே தூங்கிட்டான், இப்போ தான் அழைச்சிட்டு வந்தேன் ஊர்லேருந்து. உள்ளே படுத்துட்டாரு சாரு. நாளைக்கு ஸ்கூல் பண்ணணும், அதனால படுத்துட்டாரு. இப்போ தூங்குறானாப்பா? பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு? செல்லுகளை கொடுத்தியா? உள்ளே படுத்துருக்கான் ரூமில். செல்லதுரை ஹாய், குட் ஈவினிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? முத்துமகனா குட் நைட் ஸ்வீட் அக்கா, பாய். ஓகே ஓகேம்மா ஓகேம்மா, குட் நைட்மா. லைக் போட்டிங்களா? Thank you.
நாகராஜ் ஹாய்டா, என்ன பண்ணுற, சாப்பிட்டியாடா? ஹாய் நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. முத்துமா நான் லைக் போட்டுட்டே நான் அப்படியா, thank you தேங்க்யூம்மா. குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்மா. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. இன்றைக்கி வந்து செம்ம விருந்து எனக்கு எங்கள் அம்மா வீட்டில். அக்கா நீங்கள் லவ் மேரேஜா? எஸ். Satishkumar hi hi. ஒவ்வொரு அவமானமும் சிலரை சிதைக்கிறது, சிலரை செதுக்குகிறது. ஆ ஓகே ஓகே குட்லி சூப்பர். எனக்கு ஒர்க்கு இல்லைப்பா. நண்பர்களே, லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. தங்கச்சி உன்னை பார்த்தால் கேரளா பொண்ணு மாதிரி இருக்காய். அப்படியாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றி அண்ணா. ராக்கி முத்தாண்ணா, ஏதோ பாட்டு சவுண்டு ஏதோ கேட்குதா உங்களுக்கு? நான் பேசுறது மட்டும் தான் கேட்குதா சொல்லுங்க. சாப்பிட்டேன் நாகராஜ், நீ சாப்பிட்டேன்? டெய்லியும் லைவ் வருவீங்க வரீங்க? ஆமாம், டெய்லியுமே லைவுக்கு வருவேன்ப்பா. சண்முகா ஹாய் ஹாய் சண்முகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. அக்கா நீங்கள் ரொம்ப க்யூட் நீங்கள். அப்படியா? நன்றி நன்றி Karthi Prakash. Yeah fine you. நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சண்முகா. மாமா அப்பா படுத்திருக்காரு, இங்கே தான் படுத்திருக்காரு. நம்மை நாமே முதலில் நேசிப்போம். தங்கச்சி நீ பேசுறது மட்டும் கேட்குது. ஓகேண்ணா ஓகேண்ணா. டிவியில் சை சவுண்டு கம்மியாக இருக்காங்கள கேட்டேன். சரி ஒருவேளை பாட்டு சவுண்டு கேட்குதோன்ட்டு. ஏன்னா இவ்வளோ தூரம் அப்புறம் உட்காந்து வேஸ்ட் ஆகிடும், காப்பிரைட் ஆகிடும். ஆரோக்கியா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நண்பர்களே, லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக்கை டச் பண்ணிடுங்க நண்பர்களே. ஓகே, குட் நைட், பாய். என்ன குட்லி, அதுக்குள்ளே தூக்கம் வந்துச்சு அவங்க இன்னைக்கு? மணியை பதினொன்று கூட ஆகல. டுடே my birthday அக்கா, விஷ் பண்ணுங்க. அப்படியே விஷ் ஹாப்பி பர்த்டே ஆரோக்கியா. ஆ வந்துட்டான்டா தம்பி, வந்துட்டான், தூங்க போயிட்டான். Thank you. Okay okay Arokya, welcome. நண்பர்களே, அப்படியே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணிருங்க நண்பர்களே. வினு கௌதா, என்ன இப்போதான் வந்தீங்க, அதில் குட் நைட் சொல்கிறீங்க. ஹாய் ஹாய் ஹாய், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிருங்க. ஓகே ஓகே மாரி. கோகுல லக்ஷ்மி, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியாண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மீன் குழம்புப்பா, மீன் குழம்பு, மீன் வறுவல்பா. சரியா? என்ன சொல்றீங்க குட்லி, எனக்கு ஒன்றும் புரியல. உங்களை பார்த்தா தான் தூங்க ட்ரை பண்ணுற முதல் ஆளை போல உள்ளதா? ஓகே, பாய் பாய் நாகராஜ், பாய். என்ன ஸ்பெஷல்? அதான்ப்பா மீன் குழம்புப்பா. ஹஸ்பண்ட் எங்க காணா? இங்கே தான் தூங்கி படுத்திருக்காங்க, படுத்திருக்காங்கப்பா. தங்கச்சி ஃபிஃப்டீன் லைக் வந்திருக்காங்க. ஆமாம் அண்ணா, அன்றைக்கி என்னன்னா வேணா காணோம். நான் ஸ்ரீதரன் என்னை கமெண்ட் பண்ணியிருந்தான், எப்போக்கா லைவ் வருவீங்க, லைவ் போடுக்கான்னு சொல்லியிருந்தான். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தான். நான் இப்போ தான் பார்த்தேன். காணும், தூங்க ஆரம்பிச்சிட்டானோ என்னமோ தெரில.
நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி லைக்கை டச் பண்ணிருங்க நண்பர்களே. ரெட்ரோஸ் அண்ணாவா ஆளை காணோம், இவனையும் ஆளை காணோம், எங்கே போனான்னு தெரியலை. வேறு லைவ்ல பேசிகிட்டு இருப்பான். Lovely king hi hi, good evening. Suresh என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா சுரேஷ்? live விட்டு விட்டு வருதா? இல்லை நான் இதை முடிச்சிடலான்னு பார்த்தேன்னா இதை ஒரேடியாக முடிச்சுட்டு போயிடலான்னு இருக்கேன். நான் காலை எழுந்திரிக்கணும், அதனால். எனக்கு டவர் ஃபுல்லாக தான் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு டவர் ஃபுல்லாக இருக்குது. உன் மூஞ்சிக்கு என் மூஞ்சி பரவாயில்ல, சரியா? தேவியா இல்லை நீ மூ தேவியா? மூதேவியா? சிஸ்டர் உங்கள் சன் கிஷோர் ஊரில் கிராண்ட் மதர் வீட்டில் இருந்து வந்துட்டான். வந்துட்டான் வந்துட்டான். காலைல ஸ்கூல் போடலாம் வந்துட்டான். கவிதை கார்த்தி வந்து லேட்டாக தான் வருவார். அவர் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் லைவுக்கு வருவார் எப்பவுமே. நம்ம ஸ்ரீதரை காணோம், அவன் வரட்டும், அவன் ஸ்பேனரை பிடுங்குறோம், சரிங்களா? நண்பர்களே, நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே மூணு புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைக் டச் பண்ணி விடுங்க நண்பர்களே. அதான் வரட்டும், நான் வரட்டும், ஸ்பேனரை பிடிக்கிடுவோம். வரட்டும், அவன் ஆளை காணணும். நைட்டா மீன் குழம்பு கண்ணு.
மீன் குழம்பு, மீன் வறுவல். ஆமாம், நான் எங்கள் ஊரில் வந்து இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் வரும். அவ்வளோதான் வரும் அம்மா வீடு. வண்டியிலே போயிட்டு வந்துடுவோம். ஒரு என்ன ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடுவேன் வீட்டுக்கு. live விட்டு விட்டு வருதா? கட் பண்ணிட்டு போடலாங்களா லைவை? இந்தா இருங்க, நான் ஓகே ஓகே இருங்க.